நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு மந்திரி கிசான் சம்மன் நிதி பயனாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவு ஒன்று வெளியாகி இருக்கு போறோம் நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகையானது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ஆண்டில் மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது தற்பொழுது வரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருபதாவது தவணை விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேலும் இருபதாவது தவணை தொகையானது இ கே அப்டேட் செய்த பயனாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்டேட் பயனாளர்கள் விரைவில் அப்டேட் செய்து பயனடையுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது வந்து பி எம் கிசான் திட்டத்துடைய இருபதாவது தவணை தொகை விரைவில் சம்பந்தப்பட்ட பயனாளர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் விவசாயிகள் தங்களுடைய இ கேஒய் அப்டேட்டை சரி செய்திருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ அவங்களுக்கு தவணை தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன சோ அவங்களுடைய இகேஒய்சி அப்டேட்டை முடிக்காதவங்க உடனே முடிச்சிருங்க